அப்பாடி, எப்படியோ ஒரு பீரோல் வாங்கியாச்சு. நல்லா இருக்குல்ல? ஏயா நல்லா உதிரியா இருக்குல்ல?
என்னது உதிரியாவா சுந்தரி? அது உறுதியா.
யோ, அதெல்லாம் எனக்கு எல்லாம் தெரியும்யா. நீ போய் துணி எடுத்துட்டு வா போ. மச மசம் நின்னுகிட்டே தாயா இருப்ப.
உறுதி உதிரி இதுக்கே வித்தியாசம் தெரியல. இதுல பேச்ச பாரு பேச்ச.
சீக்கிரம் கொண்டு வாயா.
ஆ, வந்துக்கிட்டு தானே இருக்கேன், வந்தனாலும் வாங்குறியா? ஏன் சுந்தரி, போய் என் துணியை எடுத்துட்டு வந்துடுவா.
பொரியா, இப்ப என்ன உனக்கு அவ்வளோ அவசரம்? போய் அங்க இன்னும் என் சேலை இருக்கும், அதை எடுத்துட்டு வா போ.
என்ன இன்னும் சேலை இருக்கு எடுத்துட்டு வாங்குறா? சரி எடுத்துட்டு வந்து கொடுப்போம், ஓரத்துல ஒதுக்கி விடுவாள்ல நமக்குன்னு இடம். இது என்ன சேலையா இல்ல கல்லா? இந்த கணக்கு கணக்குது.
கீழே போட்டுறாம சூதானமா கொண்டு வாயா, டேமேஜ் ஆயிரப்போகுது.
வர்றேன் வரேன் இரு. ஏன் சுந்தரி, என்ன இந்த சேலையில இந்த கணக்கு கணக்குது?
ஆ, எல்லாம் ஸ்டோன் வச்சது, காஸ்ட்லியான சேலை. உனக்கு எங்க அதெல்லாம் தெரிய போகுது? நீ வாங்கி கொடுத்துருந்தா தானே தெரியும். எல்லாம் எங்க அம்மா வீட்டில் கொடுத்தது. கொண்டா.
பெரிய நம்ம ஒண்ணுமே வாங்கி கொடுக்காத மாதிரி தான் பேசுவா.
என்னயா?
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. என்ன சுந்தரி, இடமே இல்லை, என் துணி எங்க வைக்கிறது?
யோ, உன் துணி அந்த அலமாரியில வையா. பெரிய பட்டு வேட்டி கட்டுற மாதிரி தான் கட்டுறது இந்த ஒரு கைலி. இதை கொண்டாந்து பீரோக்குள்ள வேற வைக்கணுமா உனக்கு? போய் அலமாரியில வை போ.
சுந்தரி, இருந்தாலும் நீ ரொம்ப பண்ற சுந்தரி. அந்த கீழே இடம் இருக்குல்ல, அங்கேயாவது வையே. இரு, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
யோ நில்லையா, இடம் இல்லையா?
சுந்தரி இந்தா சுந்தரி, இந்த கையிலேயே அந்த கொஞ்சோண்டு இடம் இருக்குல்ல, அங்க வை.
எங்கயா இடம் இருக்கு? சுத்தமா இடமே இல்லையா. இந்த இடம் நான் என்னோட வளையெல்லாம் வைக்கணும்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது சுந்தரி, என்னோட துணி அங்க வையே.
சொல்லிக்கிட்டே இருக்கேன், கேட்கவே மாட்டேங்கிற. போய் அலமாரியில வையா போயா.
பேசிக்கிட்டு இருக்கும்போது பீரோவை சாத்திட்டேன். தள்ளங்கிட்டு நானே வச்சுக்கிறேன் பீரோல.
சொல்லிக்கிட்டே இருக்கேன், கேட்கவே மாட்டேங்கிற. கொண்டாங்க.
அதானே பார்த்தேன், சுந்தரிக்கு அவ்வளோ கல்லு மனசுலாம் இல்லையே. சரி சுந்தரி, நீயே பீரோல வச்சிரு. இந்தா.
ஆ, கொண்டா வச்சறேன்.
சரி, மாமாக்கு முக்கியமாக வேலை இருக்கு வெளியில, நான் போயிட்டு வந்துடுறேன். என்னோட கையிலேயே நல்லா அடுக்கி வச்சிருவுல.
வைக்கிறேன், போயிட்டு வாயா. பீரோலையா வைக்கணும்? பீரோல இரு.
இங்கனே கிடக்கட்டும்.
என்ன கைலி மாதிரி இருக்கு? கையிலேயே தான் என்னோடது மாதிரி தெரியுதே. சுந்தரி!
என்னயா கூப்பிட்டியா?
என்ன சுந்தரி, என் கையிலெல்லாம் அப்படி குப்பை மாதிரி தூக்கி போட்டிருக்க?
ஆமா, வீட்டில் வைக்க இடம் இல்லை, அதான் இங்கே தூக்கி போட்டேன்.
என்னது செய்யறதையும் செஞ்சுட்டு திமிரா வேற பேசுற? உனக்கு எவ்வளவு தைரியம்?
யோ ஆமையா, தைரியம் தாயா, என்னையா பண்ணுவ?
சுந்தரி, இங்க கோவப்பட வேண்டியது நானு, நீ இல்ல.
ஏன் கோவப்பட்டு தான் பாரேன்.
சிங்கத்தை சீன்ற, அது கோவம் வந்துச்சுன்னா நீ எல்லாம் தாங்க மாட்ட.
சிங்கமா சிங்கம், பெரிய சிங்கம், மொகரக்கட்டையை பாரு, சிங்கம் மொகரக்கட்டைய.
சுந்தரி போதும், நிறுத்து. என் துணி எதுக்கு கொண்டாந்து இங்க போட்ட?
யோ அப்படிதாயா போடுவேன், என்னையா பண்ணுவ?
என்ன பண்ணுவனா? ஈரு வரேன். என்னை என்ன உங்க அப்பா மாதிரி முட்டாள் நான் நினைச்ச? நான்லாம்.
என்னது, எங்க அப்பா முட்டாளா?
ஆமா, உங்க அப்பா முட்டாள், உங்க அம்மா முட்டாள்.
உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா எங்க அம்மாவையும் சேர்த்து சொல்லுவ. ஈயா.
ஆ, எதுக்கு சுந்தரி அடிக்கிற?
ஆ, நீ என் குடும்பத்தை பேசுவ, நான் பார்த்துக்கிட்டா இருப்பேன். வாங்கு.
ஒரு பீரோல துணி வைக்க சொன்னேன், அதுக்கு இப்படி போட்டு அடிக்கிற.
அழுகியா, நல்லா அழுகியா, வாங்கு. நானும் சரின்ட்டு பேசாம இருந்தா ஓவரா பேசுற.
விடு விடு, அடிக்காத. என் துணியை நான் அலமாரியிலே வச்சுக்கிறேன். அடிக்காத.
ஆ, அந்த பயம் இருக்கட்டும். உனக்கெல்லாம் கொடுக்கறத கொடுத்தாதான் பேசாம இருப்ப. ஓவரா வாய் பேசிக்கிட்டு இருந்த அடிச்சு பிரிச்சு போடுவேன், பிரிச்சு. யாருக்கிட்ட? சுந்தரிக்கிட்டே வா.
நான் என்ன பெருசாக கேட்டேன்? இந்த பீரோவில் என்னோட ரெண்டு கையிலேயே வைக்க சொன்னேன், அதுக்கு இந்த அடி அடிக்கிறா. சரிங்க மக்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நான் இந்த கையில எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகிறேன். நாளைக்கு இன்னொரு கதையோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய். ச்சே, என்ன அடி, கடவாப்பெல்லாம் வலிக்குது. ச்சே, மற்ற வீட்டிலனாலும் ஏதோ கொஞ்சோண்டு நாளும் புருஷங்களுக்கு இடம் விடுவாங்க பீரோவில் துணி வைக்க. சுப்பு, உன்னோட நிலைமை அது கூட வழி இல்லையேடா. அதை மீறி கேட்டாலும் என்ன அடி அடிக்கிறான்.